அஸ்ஸலாமு அலைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, உன்னுடைய சகோதரனுடைய குறைகளை வந்து நீ மறைச்சனா அல்லாஹ் தாலா வந்து உன்னுடைய குறையை மறுமை நாளில் மறைப்பதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய ஜமாத்துலேயே வந்து நம்மளுடைய முன்னாள் தலைவர்களாக இருந்திருக்காங்க நிறைய பேர். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து தவறு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம வந்து அவங்கள வந்து இந்த ஜமாத்துலேருந்து நம்ம வந்து அவங்கள நீக்கிட்டோம். அப்படி அது நம்மளும் வந்து அதேமாரி இருந்திருக்கலாமே, அவங்களுடைய தவறுகளை வந்து நம்ம வந்து மறைச்சி அவங்கள வந்து இது பண்ணியிருக்கலாமே. அது வந்து எதுக்காக நம்ம மக்கள் மத்தியில் வந்து அதை வந்து கொண்டு வந்திருக்கணும்?
சரி, சகோதரி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்லாமிய மார்க்கத்துல அடுத்தவங்களுடைய குறைய மறைக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதைத்தானே நமக்கு வலியுறுத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மற்றவங்களுடைய குறையை பத்தி நம்ம ஏன் பேசணும்? இப்ப ஜமாத்திலிருந்து ஒழுக்கக்கேடான காரியங்களில் ஈடுபட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டவங்க அவங்களுடைய ஒழுக்கக்கேடான காரியத்தை பத்திலாம் நம்ம ஏன் சொல்லணும்? அதை அந்த குறையை வெளிப்படுத்துறது தானே, ரசூல்லா சொன்னதுக்கு மாத்தமா இருக்கேன்னு கேட்குறாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முஸ்லிமுக்கு வந்து பிற முஸ்லிம்களுடைய குறையை மறைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மன் சத்தர முஸ்லிமன், எவர் ஒருவர் ஒரு முஸ்லிமின் குறையை மறைக்கிறாரோ சத்தரஹுல்லாஹு யௌமல் கியாமா, மறுமை நாள்ல அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பான் இப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிற மனிதர்களுடைய குறையை மறைக்க வேண்டும் என்பதை ஆர்வப்படுத்தி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அப்படி சொன்ன அந்த ஒரு அம்சத்தை மட்டும் நம்ம அந்த ஒரு செய்தி தான் இருக்கு, அடுத்தவங்க குறைய பேசுவதை பற்றி வேறு எந்த செய்தியுமே இல்லை அப்படின்னா இந்த கேள்வி நியாயம். எப்படி நீங்க அவரை பத்தி எப்படி சொல்லலாம், இவரை பத்தி எப்படி சொல்லலாம், அவர் வந்து ஒழுக்கக்கேடான காரியத்தில் ஈடுபட்டதையெல்லாம் எப்படி பொது வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிற கேள்வி எப்ப நியாயமா இருக்கும்னா, இந்த ஒரு ஹதீஸ் மட்டும்தான் இருக்கு. அடுத்து முஸ்லீமுடைய குறையை மறைக்கணும், அதை பத்தி பொது வெளியில பேசவே கூடாது, மறைக்கிறது ஒண்ணுதான் என்கிற ஹதீஸ் மட்டுமே இருக்குமே ஆனால் நம்ம யார் குறையை பத்தியும் பேசக்கூடாது என்று ஆகிவிடும். நமக்கு என்னதான் அடுத்தவனுடைய தப்பை பத்தி தெரிஞ்சாலும், பிறருடைய அயோக்கிய தனங்களை பத்தி நாம அறிந்து கொண்டாலும், அடுத்தவனை ஏமாத்துறவன், மோசடி பண்றவன், திருடுறவன், அடுத்த பெண்களை அவங்களுடைய கற்பை அபகரிக்கிறவன் என்று பல்வேறு விதமான குறைபாடுகள், குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அதையெல்லாம் பொது வெளிப்படுத்தக்கூடாது, அமைதியா இருக்கணும், குறைய மறைக்கணும்னு போயிடலாம். ஆனா இது ஒண்ணு மட்டும் இல்லை, இந்த ஹதீஸை சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதற்கு மாற்றமாகவும் நமக்கு நடந்திருக்கிறாங்க. எப்படி நடந்திருக்கிறாங்க? இப்ப உதாரணமா ஒரு சம்பவத்தை பாருங்க. ஒரு அம்மா வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஆலோசனை கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இடத்துல பலரும் பல ஆலோசனைகளை கேட்பாங்க. அது மாதிரி ஒரு ஆலோசனை கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? அல்லாஹ்வின் தூதரே, என்ன ரெண்டு பேரும் பெண் கேட்கிறாங்க, அபூ ஜஹமும் கேட்கிறாரு, அபூ சுஃபியானும் கேட்கிறாங்க, இப்ப நான் யார கல்யாணம் பண்றது அப்படின்னு ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டலையெல்லாம் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். வஹீயின் அடிப்படையில் ரசூலுல்லாஹ் சொல்வதையும் ஏற்றுக்கொள்பவர்கள். வஹி அல்லாம தம்முடைய வாழ்வியல் ரீதியான வழிகாட்டுதலை கூட ரசூலுல்லாஹ்விடத்துல கேட்டு அதையும் செயல்படுத்துற மக்கள் அவங்க. அப்ப அந்த அம்மா ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து இந்த ரெண்டு பேரும் பெண் கேட்கிறாங்க, நான் யாரை கல்யாணம் பண்ணேன்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னாங்க? யாருமா உங்களை பொண்ணு? அபூஜஹம் கேட்கிறாரா? அவர் சரியான எதுக்கு எடுத்தாலும் கை நீளுமே அவருக்கு, ஆவுன்னு அடிப்பாரு, அவர்கிட்ட உன்னால குடும்பம் நடத்த இயலாது. ஏன்? அவர் அடிக்கிறாள், கை நீளும், அவர் கை அடிக்கிறாள் அப்படி சொல்லுவோம்ல, அரபிலேயே அந்த வழக்கம் இருக்கு. அதிகமா ஒருத்தர் பேசினாருன்னு நம்ம என்ன சொல்லுவோம்? அவனுக்கு கொஞ்சம் வாய் நீளும் அப்படிங்குவோம். வாய் என்ன சென்டிமீட்டர், நம்மளோட 3 சென்டிமீட்டர் கூடவா இருக்கு? எல்லாருக்கும் இருக்கிற வாய் தான். பேச்சு அதிகமா இருந்தா வாய் நீளம்னு சொல்லுவோம். அதே மாதிரி அதிகமா தர்மம் பண்ணாலும் கை நீளம்னு சொல்லுவாங்க. அதிகமா அடிக்கிறவங்களையும் கை நீளம்ங்குவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருக்கு எதுக்கு எடுத்தாலும் கையில முன்னால வரும், அவர்கிட்ட எல்லாம் உன்னால வாழ முடியாதுமா. இன்னொரு ஆள் யாரு? அபூ சுஃபியானா. இன்ன அபா சுஃபியான ரஜுலுன் ஷஹி. அபூ சுஃபியான் சரியான கஞ்சர், பொருளாதாரத்தை பாக்கெட்ல இருந்து வெளியே வராரு. உன் குடும்பத்தையெல்லாம் நீ அப்படி நடத்த முடியுமா? உனக்கு பாத்துக்க காசு பணம் தரமாட்டாரு. கஞ்ச மனிதர் அவரு, கஞ்சத்தனமா நடந்து கொள்ளக்கூடிய ஆளு, அவர்கிட்ட உன்னால குடும்பம் நடத்திட முடியுமா? இந்த ரெண்டு பேருடைய குறையை சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் வேண்டாம், வேணும்னா இன்னொரு ஆள் இருக்கிறாரு, அவர் நல்ல தங்கமான ஆள், கேரக்டர் என்னை நான் அறிந்த வகையில் அவர் நல்ல தங்கமான மனுஷன், அவரை நீ விரும்பினால் திருமணம் செய்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அந்த கேட்ட சஹாபிய பெண்மணிக்கு ரசூலுல்லாஹ் வழிகாட்டினாங்கிறத பார்க்கணும். இப்ப ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன சொன்னாங்க? மன் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹு யௌமல் கியாமா. ஒரு முஸ்லிமுடைய குறையை யார் மறைக்கிறாரோ அல்லாஹ் அவருடைய குறையை மறைப்பான். அந்த ரசூலுல்லாஹ் தான். அப்படிதான் நமக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த நபிகள் நாயகம் அவர்கள் தான் தன்னிடத்துல ஒரு பெண் இரண்டு ஆண் நபர்களை பற்றி குறிப்பிட்டு இந்த ரெண்டு பேரை நான் யாரை கல்யாணம் பண்ணேன்னு கேட்கும் போது அவங்க குறையை பத்தி சொன்னாங்களா இல்லையா? எந்த இடத்துலையும் அடுத்தவருடைய குறை பேசப்படவே கூடாது, எந்த இடத்துலையும் அடுத்தவர்களை பத்தி நாம வாய் திறக்கவே கூடாது, எல்லா இடத்துலையும் குறையை மறைக்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய நிலை என்னவா வரணும், ரிசல்ட் என்னவா இருக்கணும்? அங்க கேட்கும் போது ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கவே கூடாது. அப்படி சொல்லாம யாரு அப்படியா ரெண்டு பேருமே ரொம்ப தங்கமான ஆட்கள், நீ யார்கிட்ட இருந்தாலும் ரொம்ப நல்ல வாழ்வை, உனக்கு வாழ்க்கை அப்படி அமையும் அப்படிலாம் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லல, ரெண்டு பேருடைய குறையைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னுரிமைப்படுத்துறாங்க. அப்ப என்ன காரணம்னா இந்த ரெண்டையும் சேர்த்து நம்ம எடுக்கணும். ஒரு செய்தியை மாத்திரம் எடுத்துக்கொண்டு குறிப்பிட்ட ஒரு கருத்தை மாத்திரம் இதைத்தான் மார்க்கம் சொல்லுது நாம நினைத்துக் கொள்ளாமல் குறைய மறைக்க சொல்றது நிஜம். அதே வேளையில் சில அவசிய தேவைகள் ஏற்பட்டால், சந்தர்ப்ப சூழ்நிலை வலியுறுத்தினால் பிற நபர்களின் குறையை அடையாளப்படுத்த வேண்டிய நிலையும் ஏற்படும். நம்ம கிட்ட ஒருத்தவங்க இப்படி ஆலோசனை கேட்கிறாங்க, ரெண்டு பேரும் நான் யாரை கல்யாணம் பண்ணேன்னு கேட்கும் போது இந்த இடத்துல அவங்களுக்கு குறை இருந்தா அந்த குறையை சொல்லிடணும். இல்லம்மா பாத்துக்க, அவரை பத்தி ஊர்ல இப்படி ஒரு பேச்சு இருக்குது, நீங்க விசாரிச்சு பொண்ணு கொடுங்க, இப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கிட்ட வந்து கேட்டுட்டாங்கிறதுனால அவரா தங்கமான மனுஷன், கீழே குனிஞ்சாருன்னா மேலேயே நிமிர்ந்து பார்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை நாசப்படுத்துறதா? அப்படி படுத்தக்கூடாது. அப்ப குறைய சொல்ல வேண்டிய கட்டம்னு ஒண்ணு வரும். நம்ம இருவர் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா உங்க சம்பந்தப்பட்டதை நான் மறைக்கலாம், என் சம்பந்தப்பட்டதை நீங்க மறைக்கலாம். பிறருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயம், பிறருடைய பாதிப்பும் அதில் அடங்கி இருக்கிறது என்று இருக்குமேயானால் அதை அம்பலப்படுத்தத்தான் வேணும், அதை மக்கள் மத்தியில சொல்லத்தான் வேணும். இப்ப ஒண்ணும் வேண்டாம், இப்ப வந்து அடுத்தவங்க குறைய வந்து வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய ஆட்சி நடக்குதுன்னு வச்சுக்குவோம், இஸ்லாமிய ஆட்சி நடக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். முஸ்லிம்கள் சில பேர் என்ன செய்யறாங்கன்னா திருடுறாங்க. இப்ப திருடர்களை பத்தி நாம என்ன செய்வோம்? திருடர்களுக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய தண்டனை என்ன? கையை வெட்டணுங்கிறது தான். இப்ப கவர்மெண்ட், இப்போ உள்ள கவர்மெண்டா இருந்தா என்ன செய்யறாங்கன்னா திருடர்கள் ஜாக்கிரதைன்னு என்ன செஞ்சிடறாங்க, போட்டோ பஸ் ஸ்டாண்ட்ல அப்படி ஒட்டி விட்டுறாங்க. யார் யாரெல்லாம் திருடர்களோ அவங்க போட்டோவெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, பஸ் ஸ்டாண்டுல, மக்கள் அதிகமா குழுமுற இடங்களெல்லாம் அந்த போட்டோ ஒட்டி விடுறாங்க. இப்ப திருட்டு பையன் வந்து மார்க்கத்துல என்ன இருக்கு, மண் சத்தர முஸ்லிமன் சத்தரஹுல்லாஹு யௌமல் கியாமா, எவன் ஒருவன் அடுத்தவங்க குறையை மறைக்கிறாரோ மறுமை நாள் அவருடைய குறையத்தான் அல்லாஹ் மறைப்பான். நான் திருட்டு பையங்கிறது என் போட்டோ ஒட்டுறீங்களா, நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல ஒட்டுவீங்களா, என் குறையை நீங்க மறைக்க மாட்டீங்களான்னு கேட்டா இப்ப அவனுக்கு என்ன செய்யறது? ஆமா ஹதீஸ் இருக்கு, போட்டோவெல்லாம் எடுத்துடுறதா? அப்படி செய்ய முடியுமா? இப்ப அதே மாதிரி என்னன்னா, இப்ப கையை வெட்டுறது போட்டோவாவது சின்ன அடையாளம், கையை வெட்டுறதுங்கிறது எவ்வளவு பெரிய அடையாளம். இஸ்லாமிய ஷரியத்து சொல்லக்கூடிய அடிப்படையில் திருடர்களுக்கு கையை வெட்டிட்டோம். நீங்க ஒண்ணும் இல்லை, இப்ப ஒரு கூட்டத்துல இஸ்லாமிய ஆட்சி இருப்பதா நீங்க கற்பனை பண்ணுங்க. நாம ஒரு தெருவில் நடக்கிற ஒரு 5 பேர் கையை வெட்டப்பட்டு நடந்து போறாங்கன்னா அந்த 5 பேருடைய நிலை என்ன? கை வெட்டப்பட்டிருக்குன்னா அதனுடைய பொருள் என்ன? திருட்டு பையன் அர்த்தம். கை வெட்டப்பட்டிருக்குது பாருங்க, திருடப்பட்டிருக்கிறான், திருடி இருக்கிறான். அதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து இவன் கையை வெட்டி இருக்குந்தாலும் அதுல அதனுடைய பொருள். இயற்கையா 2-3 பேருக்கு கை போயிருக்கலாம், பெரும்பாலும் கை வெட்டப்பட்டிருந்தால் அதனுடைய பொருள் என்ன? கை அவருக்கு வந்து தண்டனை அளிக்கப்பட்டிருக்க திருட்டு பயன் என்பதனுடைய அடையாளம் அது. அப்படி அடையாளப்படுத்தினாதான் மத்தவங்க சுதாரிப்பா இருப்பாங்க, மத்தவங்க உஷாரா இருப்பாங்க. மக்களுக்கு அது குறித்து சொல்லப்படாட்டி குறைய மறைக்கணும், அவங்க குறைய சொல்லக்கூடாது, அவங்கள அடையாளப்படுத்தக்கூடாதுன்னா பிற மக்கள் பாதிக்கப்படுவாங்களே. இப்ப நம்ம பஸ்ல பயணிச்சுட்டு இருக்கிறோம், ஒருத்தர் என் பாக்கெட்ல நல்ல மாதிரி வந்து உட்கார்ந்தாரு, பிக் பாக்கெட் அடிச்சிட்டாரு, பர்ஸ் அடிச்சு விட்டாரு, செல்போனை பிடிக்கிட்டாரு. ஆளை நான் பார்த்துட்டா நான் ஆள் மிஸ் ஆயிட்டாரு. மறுநாள் பார்த்தா அதே பஸ்ல இன்னொருத்தர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, என் பக்கத்துல இல்லை, இன்னொருத்தர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, அதே தோற்றத்துல வந்து டிப் டாப்பா உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்ப என்னுடைய கடமை என்ன? ஆஹா, அவன் முஸ்லீமா இருந்தான்னா முஸ்லீமுடைய குறையை மறைக்கணும், அவன் திருட்டு பையங்கிறது பக்கத்துல உள்ள ஆளுக்கு சொல்லக்கூடாது, அப்படி கண்டுக்காம இருந்துட அப்படியா இருக்க முடியும்? அவன்கிட்ட போய் சொல்லத்தான் அவன், எப்பா நீ திருட்டு பையன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறப்ப கவனமாயிரு அப்படின்னு அவனை அடையாளப்படுத்தணுமா இல்லையா, அம்பலப்படுத்தணுமா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டு விதமான செய்திகளையும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நம்ம முதல் புரியணும். ஒன்று குறைகளை மறைப்பது, இன்னொன்று குறைகளை வெளிப்படுத்துவது. குறையை மறைக்கிறது எங்க? நம்ம ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயமா அங்க ஒருத்தர் குறைய ஒருத்தர் மறைக்கலாம்.
உங்க குறையை நான் மறைக்கணும், என் குறையை நீங்க மறைக்கணும். பொது நபர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா இது அடுத்தவர்களை பாதிக்கிற விஷயம், பிறருக்கு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம், இதுக்கு அடுத்தவங்களுக்கு ஒரு பாதிப்பு இதுல இருக்கு என்று இருக்குமே ஆனால் அதை அடையாளப்படுத்த வேண்டிய நேரத்தில் அடையாளப்படுத்தத்தான் வேண்டும். அந்த குறையை பற்றி வெளிப்படுத்தி பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது பேசித்தான் ஆகணும். அதுல வந்து சிறப்புலாம் பார்க்க கூடாது. அவங்க எப்படிப்பட்ட ஆட்கள், மார்க்கத்துக்காக வேண்டி எவ்வளவு பாடுபட்டவர்கள், அவங்களுக்கெல்லாம் இப்படி செய்யலாமா? இந்த வாதமே எப்படிப்பட்ட வாதம் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையாக கண்டிக்கின்ற ஒரு வாதம். இந்த வாதமே அவங்களாம் மார்க்கத்துக்கு எவ்வளவு பாடுபட்டாங்க, அவங்க மூலமா எவ்வளவு பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அல்லாஹ் யார் மூலமாவும் இஸ்லாத்துக்கு கொண்டு வருவான், அவங்க மூலமா தான் கொண்டு வருவான்லாம் கிடையாது. நம்மளே பேசுற ஒரு கருத்தை அதை பிற மக்கள் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்ப யார் அந்த கருத்தை பிற மக்கள் கொண்டு போய் சேர்க்கிறாரோ அவர்கள் மூலமாகத்தான் இஸ்லாத்துக்கு அவர் வர்றாரே ஒழிய பேசின எனக்கு எந்த பங்கும் கிடையாது. நான் ஒரு கருத்தை பேசியிருப்பேன், அதை நீங்க கொண்டு போய் சேர்த்திருப்பீங்க. நீங்க ஒரு கருத்தை பேசியிருப்பீர்கள், அதை நான் கொண்டு போய் பிற மக்கள்கிட்ட சேர்ப்பேன். அப்ப சேர்ப்பதில் தான் என்னுடைய பங்கு இருக்கிறது. பேசியவர்களுக்கு அதுல ரோல் குறைவா போய்விடுகிறது. அப்போ யாருடைய வார்த்தை மூலமாகவும் அல்லாஹ் யாருக்கும் ஹிதாயத்தை கொடுப்பான். அதையெல்லாம் காரணம் காட்டி அவங்க குறை வெளியில பேசப்படக்கூடாது என்கிற வாதம் அனைவருக்கும் என்னவோ அது அவங்களுக்கு இல்லைங்கிற சொல்ற வாதமே யூதர்களுடைய வாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல உயர் குலத்து பெண்மணி என்று கருதப்பட்ட குறைஷி குலத்தில் சார்ந்த ஒரு பெண்மணி திருடி விட்டாள். திருடின உடனே ஆஹா திருடினா கையை வெட்டுவாங்களே, ஒரு குறைஷி குல பெண்மணியினுடைய கை வெட்டப்பட்டு விட்டால் குலத்திற்கே இழுக்காச்சே, அவமானமாச்சே, அந்த குலம் லேசுப்பட்ட குலமா, எப்பேற்பட்ட பெருமைக்குரிய ஒரு குலம் அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய விருப்பத்திற்குரிய ஜெயித் அவங்களை அழைச்சி உசாமாவா அந்த இருவரில் ஒருவரை அழைத்து நீங்க போய் ரசூலுல்லாஹ்விடத்துல பரிந்துரை பேசுங்க, இந்த மாதிரி கை வெட்ட வேண்டாம்னு சொல்லுங்கிறாங்க. அவரும் நபியிடத்துல வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே கையெல்லாம் நீங்க வெட்ட வேண்டாமே, விட்டுருங்களேன், இந்த அம்மாவுக்கு விட்டுருங்களேன்னு சொல்லி சொல்றாங்க. குறைஷி குல பெண்மணியாச்சே, கை வெட்டப்பட்டு விட்டால் அந்த குலத்திற்கே இழுக்கா போயிடும், அதனால கை வெட்ட வேண்டாம் என்று சொல்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்டிக்கிறாங்க. இது என்ன பார்வை? அல்லாஹ் சொல்லிவிட்டதற்கு பிறகு அதுல எப்படி அவங்களுக்கு ஒரு பார்வை, இவங்களுக்கு ஒரு பார்வையா? உயர் குலத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு பார்வையும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்று கருதப்படுபவர்களுக்கு இன்னொரு பார்வையுமா? இது யூதர்களுடைய பழக்கம். இதா சரிக ஃபீஹுமு ஷரீஃப், உயர் குலத்தை சார்ந்தவர் யாரேனும் ஒன்றை திருடிவிட்டால் தரக்கூஹு, அவரை தண்டிக்க மாட்டார்கள், கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்கள். வைதா சரிக ஃபீஹிமு லஈஃப், அதில் பலவீனமானவர்கள் வறிய மக்கள் எதையேனும் திருடிவிட்டால் அவருடைய கைகளை வெட்டுவார்கள். அப்ப வலியவர்களுக்கு தண்டனையை வெட்டுவாங்க, எளியவர்களை பிடித்து தண்டிப்பார்கள். இது வலியவன் எளியவன் என்கிற பாரபட்சத்தை பார்ப்பாங்க. உயர் குலத்து மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்கிற பாரபட்சத்தை பார்க்கிறது யூதர்களுடைய கலாச்சாரம் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. அப்ப குறையை அம்பலப்படுத்துறதுன்னு வந்தா இப்ப நம்ம ஜமாத்துல முன்னால் நடவடிக்கை எடுக்கப்பட்ட நபர்களுடைய குறையை அம்பலப்படுத்தணும். ஏன் அம்பலப்படுத்தணும்? அவசிய தேவை ஏற்பட்டது சொன்னோம். ஜமாத் அவங்க தப்பு செய்யறாங்க, அடுத்தவன் மனைவி அவங்க வந்து அபகரிக்கிறாங்க, அடுத்தவன் மனைவிடத்தில் அவங்க தப்பு தப்பா ஆபாசமா பேசுறாங்க, ஒழுங்கீனமா பேசுறாங்க. நமக்கெல்லாம் எந்த ஒழுக்கத்தை சொன்னாங்களோ அந்த ஒழுக்கத்துக்கு மாத்தமா அவங்க நடக்கிறாங்கன்னு வரும்போது இப்ப நம்ம ஜமாத்துல அமைதி நடவடிக்கை எடுத்துட்டு அமைதியா இருந்தோம்னா அவங்க என்ன செய்யறாங்க? ஜமாத்தின் மீது சேற்றி அள்ளி வீசுகிறார்கள், ஜமாத் மக்களின் மீது சேற்றி அள்ளி வீசுகிறார்கள், பொய்களை சொல்கிறார்கள், புரட்டுகளை சொல்கிறார்கள். அப்ப இவங்க அயோக்கியர்கள், இவங்க தூய்மையானவர்கள் அல்ல, இவர்கள் வேஷம் தரிக்கிறார்கள், வேடம் போடுகிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை சொல்லித்தான் ஆகணும். மார்க்கத்தில் என்ன இருக்குன்னா நம்ம செஞ்ச நன்மையை சொல்லி காட்டக்கூடாது. குர்ஆன்ல இருக்கலாம், துப்புத்திலு சதக்காத்திக்கும் பில் மன்னி வல்லாதான், நீங்க செஞ்ச தர்மங்களை எல்லாம் சொல்லி காட்டி அழித்துக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சில நேரத்துல தான் செய்த நன்மைகளும் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. எப்ப சொன்னாங்க? அவங்களுக்கு கனிமத்து பொருட்கள் வந்து பங்கிட்டு கொடுக்கும் போது எனக்கு தாங்க எனக்கு தாங்கன்னு சொல்லி ரசூலுல்லாவை பிடிச்சி முள் செடியில தள்ளி விட்டாங்க. எல்லாரும் முண்டி அடித்து கொண்டு அந்த பொருட்களை பெறக்கூடிய நிலையில அதுல சில நயவஞ்சர்களும் அந்த சபையில இருந்தாங்க. ஒரு வழியா கூட்டத்துல ரசூலுல்லாவையே முள்ளு செடியில போய் தள்ளி விட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, உங்களுக்கு நான் அதையெல்லாம் வழங்கவில்லையா, இதையெல்லாம் வழங்கவில்லையா, அதை நான் உங்களுக்கு பங்கிட்டு கொடுத்தேனே, இதை நான் உங்களுக்கு பங்கிட்டு கொடுத்தேனே, என்ன நீங்க கஞ்சனாவா பாக்குறீங்க, இதை உங்களுக்கு நான் சரியா பங்கு வைக்க மாட்டேனா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய நீதியின் மீது நம்பகத்தன்மையின் மீது குறை சொல்கின்ற பொழுது அவங்களுக்கு செய்ததையெல்லாம் சொல்லி காட்டினாங்க. இது செய்யத்தான் வேணும். சில நேரங்களில் அப்படி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நாம செய்ததை உணராத நிலையில இருக்கிறார்கள் என்றால் உணர்த்துவதற்காக வேண்டி சொல்லத்தானே வேணும். இப்ப அவனை எப்படி நான் படிக்க வச்சேன், உனக்கு நான் எவ்வளவு உதவிகள் செஞ்சிருக்கிறேன், அதையெல்லாம் நினைச்சு பார்க்க மாட்டியா, நானா உனக்கு இந்த கெடுதலை ஏற்படுத்துவேன்னு நினைக்கிறேன்னு புரிய வைப்பதற்கு சொல்லித்தானே ஆகணும். அப்ப மார்க்கத்தில் எப்போதுமே பல விஷயங்கள்ல இரண்டு பார்வை இருக்கும். மறைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற மார்க்கம் தான் அவர்கள் மூலம் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றால் அவர்களை அடையாளப்படுத்துங்கள் என்றும் சொல்கிறது. நாம் செய்த நல்லறங்களை தர்மங்களை சொல்லி காட்டக்கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் தான் அவர்கள் உணர வேண்டும் என்றால், உங்களது நன்மை அவர்கள் மறுக்கிறார்கள் என்றால் நீங்கள் அவர்களுக்கு சொல்லி காட்டுங்கள் என்கிற வழிமுறையையும் நபிகள் நாயகம் தன்னுடைய நடைமுறையின் மூலமா நமக்கு சொல்லித் தராங்க. இதுதான் அதுல உள்ள அம்சம். இதுல மார்க்கத்திற்கு விரோதமா எந்த விதமான செயலும் இல்லை.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.